நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வலை வாங்கின்னு போனார் நண்பா. சென்னை நண்பர் தான் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டை பிடிக்கிறதுக்காக வலை வாங்கின்னு போனார். அதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கண்டை மாட்டிருக்கு பாருங்கள். ஆல்ரெடி நிறைய மீன் மாட்டிச்சான். இது வந்து பார்த்தீங்கன்னா அது அன்றைக்கி காலையில் மாட்டின மீன் மட்டும் தான் எடுத்துருக்கிறாரு. நைட்டில் தான் மீன் வந்து கண்டை மீன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மாட்டோம் வலையில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விட்டு பிடிச்சிருக்கிறாங்க நண்பா. அதனால தான் மீன் வந்து ரெண்டே ரெண்டு மீன் தான், ரெண்டு மீன் மூணு மீன் தான் மாட்டிச்சான் நண்பா. ஒரு கட்லா ஒன்று பெரிய கட்லா அந்த சிக்கத்தில் இருந்திருக்கும், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லுக்கண்டை. இந்த பில்லுக்கண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோ 6 கிலோ கிட்டே இருக்கு நண்பா இந்த பில்லுக்கண்டை. கட்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கிலோ இருக்கு நண்பா. கட்லா பெரிய கட்லா ஃபஸ்ட்டு அந்த சிக்கத்தில் பார்த்தது. அது வந்து சிக்கத்தில் இருந்து எடுத்துருக்குறாங்க, சரியாக வீடியோ எடுக்க எல்லாத்தையும். ஆமாம் நண்பா, இது மாதிரி தான் நண்பா. உங்களுக்கும் வலை வேணும்னா நீங்களும் இந்த மாதிரி வலை வாங்கி நீங்களும் மீன் பிடிக்கலாம் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைஸு வலை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.